அன்பான MAYURI TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் வெங்கட்ரமணியின் கனிவான பணிவான வணக்கங்கள். நான் இன்றைய தினம் கௌரவர்களை பற்றி சொல்ல போகிறேன். கௌரவர்கள் மொத்தம் எத்தனை பேர் நீங்கள் சொல்லுங்கள். ஆ, நூறா? இல்லை நூற்றி ஒன்றுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள்லாம் இப்போ வந்து கேள்வி கேட்குறது எனக்கு புரியுது, யோஜனை பண்ணுறது எனக்கு தெரியுது. என்னடா அது நம்ம நூறுன்னு தான் படிச்சிருக்கோம், இவர் நூற்றி ஒன்றுங்கிறாரேன்னு. அதாவது மகாபாரத போரின் முதல் நாள் ரெண்டு பக்கமும் படை வீரர்கள்லாம் அணிவகுத்து நிற்கிறா. போர் தொடங்க போகிறது. போர் தொடங்கிறதுக்கு முன்னாடி தர்மர் போய் போர்க்களத்தின் நடுவில் நின்றுண்டு, போர் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். பாண்டவர் பக்கம் இருந்து யாராவது வீரர்கள் கௌரவர்கள் பக்கம் போக வேண்டுமென்றால் போகலாம். அதேபோல் கௌரவர் பக்கம் இருந்து பாண்டவர்கள் பக்கம் வர வேண்டுமென்றால் யாராவது வரலாம். அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது, இது உறுதி. அடுத்தது, யார் எந்த பக்கம் மாறி வருவார்களோ அவர்கள் அந்த பக்கம் உண்மையாக நின்று அந்த பக்கத்திற்காக போரிடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஒரு பத்து நிமிஷம் கேப் கொடுப்போமே, ஏன்னா டைம் ஒன்றும் யோஜனை பண்ணுறதுக்கு. ஒரு பத்து நிமிஷம் அப்படி ஆனோடனே கௌரவர் பக்கத்துலேருந்து ஒரு தேர் வந்து வெளியில் வந்தது. அதில் ஒரு வீரன் பாண்டவர் பக்கம் நோக்கி வரான். இதை துரியோதனன் பார்த்துட்டான். பார்த்துட்டு எவன்டாவன் நம்ம பக்கத்துலேருந்து போகிறது, துரோகி பய, பிச்சை பய, அந்த பயலை இந்த பயலைன்னு திட்டிட்டு அவனை கொன்னுன்னு சொல்லி வில்லையும் அம்பையும் எடுக்கிறான். இதை பார்த்தார் BEESMAR. பார்த்துட்டு, துரியோதனா, நீ செய்வது சரியில்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை. தர்மர் என்ன சொன்னார் கேட்டாயா? அவனை போக விடு, அவன் போகட்டும். என்ன, நம் படை வீரர்கள் ஒருவன் சாவான், அதான் செத்து போடுவான் அப்படின்னு சொன்னார். ஏன்னா போறான் செத்து போடுவான்னு BEESMAR சொல்கிறார். இப்போ ஒன்று இங்கே KRISHNAR வந்து BEESMAR ஒன்றும் தீர்க்க தரிசி அல்ல அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு கேட்குறான் அர்ஜுனன். தீர்க்கதரிசி இல்லைன்னு சொன்னார் இல்லையா, ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ KRISHNAR சொல்கிறார், அர்ஜுனா, நம் அணியில் சேர வரும் இவன் தான் போர் முடிந்த பின் உயிரோடு இருக்க போகிறான். அவன் சாக மாட்டான், அவன் தான் உயிரோடு இருப்பான் அப்படின்னாரு. BEESMAR அவன் கொல்லப்படுவான்னு சொன்னாரே, BEESMAR கொன்னுடுவாரே அப்படின்னா அர்ஜுனன். அதுதான் நான் சொன்னேனே, BEESMAR ஒன்றும் தீர்க்க தரிசி அல்லேன்னு நான் சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு, அர்ஜுனா, வருபவன் சாதாரண படை வீரன் அல்ல, அந்த படையில சேர்ந்தவன் அல்ல, அவன் அவன் கௌரவர்களில் ஒருவன் அப்படிங்கிறான். என்ன கௌரவர்களில் ஒருவனா? கௌரவர்கள் நூறு பேர் தானே, இப்போ இவனை சேர்த்தா நூற்றி ஒன்று ஆச்சே அப்படின்னா. ஆமாம், நூற்றி ஒன்று தான், இப்போ நூறு தானே, அவன் இந்த பக்கம் வந்துட்டான் இல்லையா நம்ம பக்கம், அதனால கௌரவர்கள் நூறு அப்படின்னு சொன்னோடனே KRISHNAR சொல்கிறார், இவனுக்குள்ள மரியாதையை கௌரவர்கள் கொடுக்கலப்பா அர்ஜுனா. அது சரி அர்ஜுனா, அதை விடு, இவன் யாருன்னு உனக்கு தெரியும். எனக்கு தெரியுமா யாரு இவன் அப்படிங்கிறான். அர்ஜுனா, நீங்கள்லாம் சின்ன பையங்களா இருக்கும்போது THORIYOTHANAN வந்து பீமனுக்கு விஷம் கொடுத்தான், சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டான். அதில் விஷம் வச்சிருக்காங்கிறத முன்னாடியே பீமனுக்கு சொல்லி பீமனோட உயிரை காத்தவன் இவன். தர்ம நெறியிலேருந்து கொஞ்சம் கூட மாற மாட்டாமல் இருப்பான் இவன்.
சரி சரி நீ போற ஆரம்பி வா அப்படிங்கிறான். போர் போடுறாங்க, எல்லாம் முடிஞ்சது. அன்றைக்கி சாயந்தரம் ஆச்சு. சாயந்தரமே அவன் அவங்க தங்களுடைய பாசறைக்கு திரும்பி, சாயந்தரம் ஆனால் நைட்லாம் போர் படைக்கக்கூடாது இல்லையா, அதனால் அவன் அவன் பாசறைக்கு திரும்பினா. இந்த புதுசாக இங்கே வந்தான் இல்லையா கௌரவ பக்கத்துலேருந்து, அவனையும் அழைச்சிக்கிண்டு KRISHNAR வந்து பாசறைக்கு போகிறார். அவனை தாங்கிட்ட உட்காந்து வச்சுன்னு பாசறையில் ரொம்ப ஆசையாக KRISHNAR அவன்கிட்ட பேசுகிறார். அப்போ KUNTHI DEVI அங்கே வந்தா. வந்தோடனே கண்ணனை கேட்டான், கிருஷ்ணா இது யார் அப்படின்னு. இவர் கௌரவர்களில் ஒருவன், ஆனால் இன்று நம் பக்கம் சேர்ந்து விட்டான் அப்படின்னு ஒன்று வந்தவன் வந்து குந்தி காலில் விழுறான். இந்த புதுசாக வந்தாலே அவன் போய் KUNTHI DEVI காலில் விழுந்தோடனே KUNTHI DEVI அவனை வாழ்த்திட்டு, ஏன்பா உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறா. அவன் யுயுத்சு அப்படின்னா. யுயுத்சு அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் குந்திக்கு வந்து ஒரு ஷாக் அடித்த மாதிரி இருந்தது. என்ன யுயுத்சு, இதை நம்ம கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது இந்த பேருன்னு அப்படி கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தா, ஒரு சமயம் திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரி வந்து இவனை பற்றி, அதாவது இந்த யுயுத்சுவை பற்றி குந்திகிட்ட சொன்னது ஞாபகம் வருது. சொன்ன உடனே இப்போ வந்து அர்ஜுனன்ட்ட வந்து KRISHNAR சொல்கிறார், அர்ஜுனா இவன் திருதராஷ்டிரனோட பையன், ஆனால் காந்தாரியோட பையன் இல்லை அப்படிங்கிறார். அவன் ஒரே குழப்பம், என்னடா அது திருதராஷ்டிரன் பையனா காந்தாரி பையன் இல்லைன்னு என்ன குழப்பறாரு கிருஷ்ணன்? கிருஷ்ணனாலே குழப்பம் வாய்தானோன்னு நினச்சிக்கிட்டான் மனசில். ஏன் அப்படி குழப்பறாரு? அவன் பையன், ஆனால் அம்மா வந்து வேற என்னடா அர்த்தம் ஒன்றும் புரியல, காந்தாரி இல்லைங்கிறாருன்னு சொன்னோடனே கிருஷ்ணரே தொடர்றார், அர்ஜுனா திருதராஷ்டிரனுக்கு வந்து பணிவிடை செய்யறதுக்காக சுகதா அப்படிங்கிற பெண்ணை வந்து நியமிச்சிருந்தாங்க. அந்த சுகதாக்கும் திருதராஷ்டிரனுக்கும் தொடர்பு ஏற்பட்டது. அதன் விளைவாக பிறந்தவன் இந்த யுயுத்சு. அதனால மற்றவங்களால வெறுக்கப்பட்டவன். எல்லாரும் இவனை வெறுத்தாங்க, ஒதுக்கினாங்க. ஆனால் இவனை யாருமே ஒரு மனுஷனாவே மதிக்கலை. ஆனால் போர் முடிந்த பின்னாலும் இவன் உயிரோடு இருப்பான், இவனை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு. அது ஏன் இவனை மட்டும் நீ காப்பாற்றுவேன்னு சொல்கிறேன், மற்றவங்கெல்லாம் காப்பாற்ற மாட்டியா? அது அவர்கள் விதி, அவர்கள் மடிய வேண்டும். ஆனால் இவனை மட்டும் ஏன் நான் காப்பாற்றப் போகிறேன் தெரியுமா? எல்லாரும் செத்து போடுவா கௌரவரில், திருதராஷ்டிரனும் இறந்து போவான். அப்படி இறந்து விட்டால் அவனுக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை செய்வதற்கு யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள். அதை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த யுயுத்சு மட்டும் நான் காப்பேன் அப்படின்னு சொல்றார் KRISHNAR. நேயர்களே, இப்போ புரியுறதா ஏன் நூற்றி ஒன்று தான் அவன் இங்கே வந்ததுனால GAURAVARGAL நூறு பேர்னு ஆயிடுது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து தெரிந்த புராணம், இது தெரியாத கதை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.